இந்த வீடியோல நிறைய குட்டி குட்டி கோலங்கள் உங்கள் பார்வைக்கு. இந்த மாதிரி கோலங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வாசல்ல போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும். மார்கழி மாதமாகட்டும் சாதாரண நாட்களிலும் கூட. சில புள்ளி வைத்த கோலங்களும் சிம்பிளான கோலங்களும். கோலம் போடுறதுனாலே சில பேருக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம். செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி கோலம் போட்டால் ரொம்பவே அழகாக இருக்கும் அந்த வீட்டு வாசலுக்கு. இந்த வீடியோவில் ஒரு 40 வகையான கோலங்கள், குட்டி குட்டி கோலங்கள் அழகான மார்கழி மாதத்தில் நீங்கள் போட்டு உங்களோட வாசலை அலங்கரிக்கலாம். புள்ளி வச்ச கோலம் ரெட்டை இழையில் போட்டால் இந்த மாதிரி ரொம்பவே அழகாக வரும். இந்த வீடியோவை நீங்கள் இத்தனை நேரம் பார்த்து ரசிச்சிருப்பீங்க. அழகான கோலத்தையும் இனிமேல் போடணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணியிருக்கும். ஸோ நீங்களும் போட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கோலம் போடுறதுக்கு முன்னாடி வாசலை துடைக்கும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள், ரொம்பவே நல்லது. Thank you for வாட்சிங் this video.